PTR Palanivel தியாகராஜனுடைய அமைச்சர் பதவி பறிக்கப்படுகிறது. சட்டமன்றத்திலேயே திமுகவை சம்பவம் செய்தார். மனுஷனுக்கு என்ன தைரியம் பார்த்தியா? இப்போ எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரும், பிடிஆர் அவருடைய பதவியை ஏன் பறிக்க போறாங்க அப்படின்னு கேட்பீங்க. அவருக்கு என்ன பெரிய தைரியம் அப்படின்னு கேட்பீங்க. அது மட்டும் இல்லை, சட்டமன்றத்தில் அப்படி என்ன சம்பவத்தை செஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. எல்லாவற்றையும் ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஆனால் அதை விட பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனுக்கு சபாநாயகர் அவர்கள் அறிவுரை வழங்கினார் பாருங்க, அதை தான் ரொம்பவே விரித்து பேச வேண்டியதாக இருக்குது. அதையும் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அதற்கு முன்பாக இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பாருங்க. இப்போ பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் சட்டமன்றத்தில் நிகழ்த்தின சம்பவத்தை வீடியோவா பார்த்துட்டு வந்துருங்க.
இந்த கூட்டத்தொடரிலேயே இந்த அவையில் நான் என்னுடைய துறையில் இருக்கிற சிக்கல்களை கூறியிருக்கிறேன். நிதியும் மிகவும் குறைவாக ஒதுக்கப்படுகிறது. மற்ற மாநிலங்கள் போல் எல்லா தகவல் தொழில்நுட்ப பூங்காக்களும் எங்கள் துறையில் செயல்படுறதில்லை. ஒரு சின்ன பங்கு தான் இந்த எல்கோசெஸ் மட்டும்தான் எங்கள் துறையில் செயல்படுது. பாக்கி டைடல், நியோ டைடல்லாம் தொழில்துறையில் செயல்பட்டு வருகிறது. அது அசாதாரணமான சூழ்நிலையாக இருந்தாலும் அதுதான் 20 ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே யாரிடம் நிதியும் திறனும் அதிகாரமும் இருக்கோ அவரிடம் கேட்டால் அவர் செய்து கொடுப்பார் என்று நான் கருதுகிறேன்.
இல்ல, நீங்க மாண்புமிகு உறுப்பினர் கேட்காங்க, மாண்புமிகு அமைச்சர் இதெல்லாம் நீங்க உள்ளுக்குள்ள பேசி சிஎம் பேசி முடிவு எடுக்க முடியாது.
எங்களிடம் இல்லை அது.
பாசிட்டிவா பதில் சொன்னா உறுப்பினர்களுக்கு நன்றாக இருக்கும்.
பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் பகிங்கரமாக சட்டமன்றத்திலே வந்து திமுக ஆட்சி மீது குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாரு. ஏப்பா இதுக்கெல்லாமா போயிட்டு பதவியை பறிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. உங்க எல்லாருக்கும் ஞாபகம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஒரு 2 வருஷத்துக்கு முன்பாக சமூக வலைத்தளத்தில் ஒரு ஆடியோ ஆனது வைரலாச்சு. அந்த ஆடியோவில் பேசுறது பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் தான் அப்படின்னு சொன்னாங்க. அதை பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் மறுத்தும் போயிட்டார். இந்த ஆடியோ எந்த கிடையாதுப்பா அப்படின்னு சொன்னார். என்ன ஆடியோ ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? கலைஞர் அவர்கள் வாழ்நாள் முழுவதும் சம்பாதித்த பணத்தை மகனும் மருமகனும் குறைந்தது 30,000 கோடி அளவுக்கு கொள்ள அடிச்சுட்டு பைனான்ஸ் மினிஸ்டரா இருப்பதனால இதை நல்ல பணமா மாத்தி கொடுங்க மாத்தி கொடுங்க அப்படின்னு தொல்லை பண்றாங்க. நான் என்ன ரிசர்வ் பேங்கை வச்சு நடத்துறேன், கொள்ளடிச்சா கள்ள பணத்தை நல்ல பணமா மாத்துறதுக்கு அப்படின்னு பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களுடைய ஆடியோ ரிலீஸ் பண்ணதாக அன்னைக்கு பரபரப்பா பேசப்பட்டது. ஆனா PTR அவர்களை பொறுத்த வரைக்கும் இது ஆடியோ இல்லை, என்ன அரசியல் ரீதியாக பழி வாங்குறாங்க, நல்லாட்சி செய்யக்கூடிய திமுகவுக்கு களங்கத்தை விளைவிக்கிறாங்க அப்படின்லாம் மறுத்தாரு. ஆனால் மறுத்த பிறகும் அவருடைய ஆடியோ தான் என்று உறுதிப்படுத்தாத போது கூட PTR Palanivel தியாகராஜனுடைய துறையை அதிரடியா மாத்தி போட்டாங்க. ஆனா இன்னைக்கு சட்டமன்றத்திலே வந்து எனக்கு அதிகாரம் இல்லை, என்கிட்ட நிதியும் இல்லை, என்கிட்ட திறனும் இல்லை, என்கிட்ட என்னத்துக்கு கேட்குறீங்க, என்னுடைய துறையில இருக்க வேண்டிய பல விஷயங்களை தொழில்துறைக்கே மாத்தி போட்டாங்க, என்னை டம்மி ஆக்கி வச்சிருக்கிறாங்க, என்கிட்ட எதுக்காக கேட்குறீங்க? நீங்க வேண்டுமானால் யாரிடம் அதிகாரம் இருக்குதோ, யாரிடம் திறன் இருக்கிறதோ, யார்கிட்ட நிதி இருக்குதோ அவங்க கிட்ட கேட்டு வாங்கிக்க, என்கிட்ட என்ன இருக்குது அப்படின்னு சட்டமன்றத்திலே வந்து திமுக மீது பகிங்கர குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. இப்படி திமுக எதிராக பகிங்கரமாக சட்டமன்றத்திலே குற்றச்சாட்டு வைத்திருக்கக்கூடிய PTR Palanivel தியாகராஜனுடைய பதவியை பறிக்க மாட்டாங்களா? யாருடைய ஆடியோ என்று தெரியாத பொழுது வேற ஒரு துறைக்கு மாத்தி போட்டாங்க. இப்ப பப்ளிக்கா சட்டமன்றத்தில் தலைமுறை தலைமுறைக்கும் PTR Palanivel Thiagarajan அவர்கள் பேசின விஷயமானது பதிவாயிருக்கும். இப்படி வெளிப்படையாக விமர்சனம் செய்த பிறகும் அவர் அமைச்சர் பதவியில் இருப்பாருன்னு நினைக்கிறீங்க? நிச்சயமாக இந்த முறை தூக்கிடுவாங்க. ஆனா பாருங்க, PTR Palanivel தியாகராஜனுக்கு பெரிய தில்லு தானுங்கோ. ஏன்னா எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறவங்க கூட திமுக மீது எந்த விமர்சனமும் வச்சிட முடியாது. திமுக என்ன பண்ணும் அப்படின்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஆனா திமுகக்குள்ள இருந்துகிட்டே, குறிப்பா பதவியில இருந்துகிட்டே, அதுவும் சட்டமன்றத்துல எதிர்கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள், எதிர்கட்சி தலைவர் என்று சொல்லிவிட்டு ஏகப்பட்ட பேர் அமர்ந்திருக்கின்ற பொழுது திமுக எதிராக ஒருத்தர் குற்றச்சாட்டு வைக்கிறாருன்னா எப்படி இருக்கும்? ஸோ உண்மையாகவே PTR Palanivel தியாகராஜனுக்கு தில்லு தானுங்க. ஆனா இதுதான் அவருடைய பதவிக்கு வேட்டு வைக்க போதுங்க. நம்முடைய வானதி சீனிவாசன் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த பாருங்க, திமுக எதிர்த்து பேசினா காவல் நிலையத்தில் போயிட்டு புகார் அளித்து கைது பண்ணி உள்ள தூக்கி போட்டுருவாங்க, எதிர்கட்சிக்காரங்களை தான் மிரட்டுவாங்க. ஆனா பாருங்க, திமுகவில் அமைச்சராக இருக்கக்கூடிய அமைச்சருக்கு கூட எப்பேற்பட்ட தண்டனையெல்லாம் வழங்கியிருக்காங்க பாருங்க. திமுக எதிராக பேசுறியா, உன்னை ஏற்கனவே வகுத்த துறையிலிருந்து வேற துறைக்கு மாற்றிடுவேன். அப்படியே மாத்திரன்னு வச்சுங்களேன், அந்த துறையிலாவது உனக்கு முழுமையான அதிகாரத்தை கொடுப்பனா? ஆனால் கொடுக்க மாட்டேன் நான். இரண்டாவது, ஒரு துறை அமைச்சராக இருக்கிறாரு, அந்த துறைக்கு போதுமான நிதியும் கொடுக்க மாட்டாங்க. ஸோ நீ அமைச்சராக இருப்ப, மக்கள் கேள்வி கேட்பாங்க, மக்கள் பிரதிநிதிகள் கேள்வி கேட்பாங்க, ஆனால் எதையுமே உன்னால் அந்த மக்களுக்கு செய்து கொடுக்க முடியாது. அடுத்த முறை மக்களாண்ட போய் நீ ஓட்டும் கேட்க முடியாது. ஏயா அவங்ககிட்ட எத்தனை முறை நடையா நடந்தேன், ஓட்டு போடுன்னு சொல்லிட்டு வந்து மட்டும் கேட்குறிய, எனக்கு செஞ்சு கொடுத்தியா அப்படின்னு மக்கள் PTR-ஐ கேள்வி கேட்கணும் என்பதற்காக அமைச்சர் பதவியை கொடுத்துட்டு அவருடைய துறையில் இருக்கக்கூடிய பல தொழில் விஷயங்களை தொழில்துறைக்கு மாத்தி அவரை டம்மி ஆக்கி வச்சிருக்காங்க பாருங்க. திமுக நினைச்சா யாரை வேண்டுமானாலும் பழி தீர்க்கும், யாருக்கு வேண்டுமானாலும் என்ன தண்டனை வேண்டுமானாலும் தரும் அப்படின்றது PTR Palanivel தியாகராஜனுக்கு நடந்திருக்கக்கூடிய அநியாயத்தை பார்த்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாருங்க. இது எதனுடைய வெளிப்பாடு அப்படின்னு பார்க்கும் பொழுது PTR Palanivel Thiagarajan அவர்கள் பல முறை திமுக கிட்ட மன்றாடி இருப்பார் போல இருக்குது. எங்க டைட்டில் பார்க்க விஷயமாவது என்கிட்ட கொடுங்க, இல்லை நியோ டைட்டிலாவது என்கிட்ட கொடுங்க. பல இடங்கள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா தொழிற்பூங்கா அமைக்க சொல்றாருங்க. ஆனால் ஐடி துறையில் மொத்தத்தையும் நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டு என்னை டம்மி ஆக்கி வச்சிருக்கீங்களே. மற்ற மாநிலத்தில் பாருங்க, ஐடி துறையில் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நம்ம மாநிலத்தில் கிடையாது. ஸோ அதிமுக ஆட்சி காலத்தில் தான் தொழில்துறையில் இருந்ததுன்னு பார்த்தா திமுக ஆட்சி காலத்திலும் மாற்றம் திராவிட மாடல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனால் அதிமுக ஆட்சி காலத்தில் தொழில்துறையில் இருந்த மின்னணு தொழிலகம் அத்தனையும் ஐடி ஃபீல்டுக்கு கொண்டு வராமல் தொழில்துறையிலே விட்டு வச்சுக்கிறீங்களே, அது கொஞ்சம் எங்கள் துறைக்கு மாற்றக்கூடாதா அப்படின்னு கேட்டிருப்பாரு. எங்கள் துறை வளர்ச்சி அடையணுங்க, எல்லாமே கணினிமயமாக மாறிக்கிட்டு இருக்குது, எல்லாமே ஏஐயாக மாறிக்கிட்டு இருக்குது. இந்த தருணத்தில் நம்ம இளைஞர்கள் வந்து நிறைய கணினி படிச்சுட்டு வராங்க, அவங்களுக்கு தொழில் வாய்ப்பை உருவாக்க வேண்டும். அதற்கு துறை சார்ந்த விஷயங்களில் பல முன்னெடுப்புகள் ஏகப்பட்டவை செய்யணும், எனக்கு பணம் கொடுங்க அப்படின்னு பல முறை வந்து ஃபைனான்ஸ் மினிஸ்டர் கிட்ட கேட்டிருப்பாரு, தொழில்துறை அமைச்சர்கிட்ட போய் கேட்டிருப்பாரு, பிறகு கடைசியில் முதல்வர்கிட்டையும் போய் முறையிட்டு இருப்பாரு. இப்படி பல இடங்கள்ல முறையிட்டு முறையிட்டு எதுவுமே நடக்கலை அப்படின்னு பார்த்த பிறகுதான் சரி இவங்க கிட்ட இனிமே அசிங்கப்படக்கூடாது, சரி எவனா ஒருத்தன் கேள்வி கேட்பான், அப்படி கேள்வி கேட்கின்ற பொழுது அடா சாமி என்னால் ஒன்றும் முடியாதா சாமி, எனக்கு என்னத்தை கொடுத்து வச்சுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து கேட்குற. எவங்கிட்ட அதிகாரம் இருக்குதோ, எவங்கிட்ட திறன் இருக்குதோ, யாருக்கிட்ட நிதி இருக்குதோ அவங்ககிட்ட போய் கேளு, அவங்க செஞ்சு கொடுப்பாங்க அப்படின்னு போட்டு உடைச்சிட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிவிட்டு காத்திருந்தார் போல இருக்குது. இன்னைக்கு சட்டமன்றத்திலேயே அந்த ஆதங்கத்தை பதிவு செய்து விட்டார். இதுல நம்முடைய சபாநாயகர் அவர்கள் சொல்றாரு, என்னங்க இது, இதெல்லாம் முதலமைச்சர்கிட்ட பேசி தீர்க்க வேண்டிய பிரச்சனைங்க. ஒரு சட்டமன்ற உறுப்பினர் உங்ககிட்ட கேள்வி கேட்குறாங்கன்னா கொஞ்சம் நேர்மறையா பதில் சொன்னா நல்லா இருக்கும் இல்லையா அப்படின்னு வந்து நம்முடைய சபாநாயகர் அவர்கள் சொல்றாரு. ஆனா PTR நினைவு என்ன இருக்குன்னு தெரியுமா? யோ, நான் என்ன கேட்கலன்னு நினைக்கிறியா? பல முறை கேட்டுட்டியா. கட்சியில பேச வேண்டிய விஷயத்தை கட்சியில பேசுவேன், அமைச்சரவையில் பேச வேண்டிய விஷயத்தை அமைச்சரவையில் பேசுவேன், சட்டமன்றத்தில் என்ன பேசணுமோ அதை பல ஆண்டு காலமாக பேசிட்டு தான் வந்திருக்கிறேன். இன்னைக்கு மட்டும் எதை எங்கே பேசணும்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாதா? ஏன் அங்கே பேசியிருக்கிறேன்? பல முறை கேட்டுட்டேன் ஜாமி சபாநாயகரை, ஆனால் அவங்க வாய் திறக்கவே இல்லை. அதனால தான் பொது வழியில் வந்திருக்கிறேன். அவங்க அமைச்சர்களை கேட்கின்ற போது உரிய பதில் அளித்திருந்தாங்கன்னா நான் ஏன் பொது வழியில் வந்து பேச போகிறேன்? நான் அமைச்சர்கிட்டயோ இல்லை முதலமைச்சர்கிட்டயோ பேசலைன்னு சொல்லிட்டு உனக்கு தெரியுமா எனக்கு வந்து அறிவுரை சொல்ற நீ, என்னை விட நீ திமுக காரனா? நேற்று வரைக்கும் காங்கிரஸ்காரன், அதுக்கு முன் வரைக்கும் அதிமுக காரன், அதுக்கு முன் வரைக்கும் தமாகல இருந்தவன். நீ என்ன முழுக்க முழுக்க திமுகவா பரம்பரையாக? எங்கள் அப்பாவிலேருந்து எங்கள் தாத்தாலேருந்து என்னிலேருந்து நாங்கள் அத்தனை பேரும் திமுக. திமுக பற்றி எனக்கு தெரியுமா இல்லை உனக்கு தெரியுமா? நான் கேட்கல, நீ பாத்தியா? திமுக அமைச்சர்கள் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் எனக்கு அதிகாரம் இல்லை என்று திமுக ஆட்சியில முதலமைச்சருக்கு முகத்துக்கு முன்பாகவே வந்து தன்னுடைய அதிருப்தியை வெளிப்படுத்தினார் அப்படின்னு வரலாறு பேசப்போது அப்படின்னு தெரிந்தும் கூட நான் ஏன் பேசுறேன்னா, அவ்வளோ தூரம் என்ன அசிங்கப்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்றது பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனுடைய எண்ணமாக இருக்கிறது. இதுக்கு மேலேயும் இந்த கட்சியில் இருக்கணுமா? இதுக்கு மேலேயும் இந்த அமைச்சரவையில் இருக்கணுமா? என்ன அதிகாரம் இருக்கிறது? இதை வச்சுக்கிட்டு மக்களுக்கு நான் என்ன பண்ண முடியும்? திமுகவிலே பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் ஒருவர் மட்டும்தான் 10 பைசா கொடுக்காம வாக்காளர்கிட்ட வாக்க வாங்கி ஜெயிச்சாராம். இது பிடிஆர் சொன்னது கிடையாது, நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களே சொல்லியிருக்கின்றார். அந்த அளவுக்கு நம்பிக்கை பெற்று வெற்றி பெற்றிருக்கக்கூடிய பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனுக்கு நடக்கக்கூடிய மறைமுகமான ஓர வஞ்சன புறக்கணிப்பு அவரை சட்டமன்றத்திலே தன்னுடைய அதிருப்தியை பதிவு செய்ய வைத்திருக்கிறது. இது எல்லாருக்கும் தெரியும். இது எங்க கொண்டு போய் விட போகுது என்ற விஷயமானது இனிமே தான் தெரியும். தெரிந்தோ தெரியாமலோ பொன்முடி அவர்களை பொறுத்த வரைக்கும் பெண்களை பற்றி தவறா பேசிட்டார். இன்னைக்கு வரைக்கும் தமிழகம் முழுவதும் போராட்டங்கள் வலுத்து கொண்டு இருக்கிறது. இப்போ சட்டமன்றத்தில் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் திமுகவை எதிர்த்தா திமுக அமைச்சராகவே இருந்தாலும் எப்படி ஒடுக்கப்படுகின்றோம் என்ற விஷயத்தையும் திமுகக்குள்ள நடைபெறக்கூடிய சர்வாதிகாரத்தனத்தையும் போட்டு உடைத்திருப்பது, இதை எதிர்கட்சிகள் எப்படி கொண்டு போக போறாங்கன்னு தெரியல. ஏற்கனவே வானதி சீனிவாசன் அவர்கள் இதற்கு கருத்து தெரிவித்து விட்டார்கள். ஸோ மொத்தத்தில் திமுகவுக்கு 7.5 கொண்டு வந்திருக்கிறாரு பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள். இது பிடிஆருக்கு நல்லதா என்று பார்க்கின்ற போது நிச்சயமாக நல்லது கிடையாது. உடனே அவருடைய பதவியை பிடிங்கிடுவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, எப்படியா இருந்தாலும் ஒரு 2 மாசத்துக்கு அறிவுரை மேல அறிவுரை. அதற்கு பிறகு பிடிஆர் அவர்கள் இப்படியே தான் இருந்தாருன்னா, அதாவது முதலமைச்சர் போய் சந்தித்து விளக்கம் அளிக்கணும், துணை முதலமைச்சரை போய் சந்தித்து விளக்கம் அளிக்கணும், நான் ஏன் சட்டமன்றத்தில் அப்படி பேசினேன் அப்படின்றதெல்லாம் சொல்லணும். நான் கூட தப்பா சொல்லலீங்களே, 20 ஆண்டு காலமாக ஐடி துறையானது இப்படி தான் இருக்குன்னு தானே சொன்னேன். இன்னைக்கு திமுக ஆட்சியில் மட்டும்தான் இப்படி தான் இருக்குன்னு நான் சொன்னேன். 20 ஆண்டு காலமாக அப்படி தான் இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா? அதனால நம்ம ஆட்சி மீது மட்டும் நான் குறை சொல்லலை அப்படின்னு போய் விளக்கம் அளிக்க வேண்டும். ஊடகத்தில் ஐயோ நான் பேசினதை திருச்சி வெளியிட்டாங்க, நான் பேசினது வேற விஷயம், ஆனால் சிறு பகுதியை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு திமுகவுக்கு அவப்பேரை உண்டாக்குகின்றார்கள், நான் அப்படி பேசவே இல்லை, திராவிடத்தின் பக்கம் தைரியமாக நிற்கக்கூடியவங்க நாங்க. நீதி கட்சி உருவாக்கின எங்களுடைய தாத்தா, அதன் வழி வந்த அப்பா, அதனுடைய அடித்தொட்டி திமுகவுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய நானு திமுகவுக்கு எதிராக பேசுவானா அப்படின்னு PTR Palanivel Thiagarajan அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா அந்தர்பல்ட்டி அடிக்கக்கூடிய காலமெல்லாம் இருக்குது. எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் தானுங்க, இப்படி திமுகவை பலவீனப்படுத்தக்கூடிய திமுகவுடைய பழிவாங்கலை PTR Palanivel Thiagarajan அவர்கள் சட்டமன்றத்திலே பதிவு செய்கிறாருங்க. ஆனால் இதை சபாநாயகர் அவர்கள் அதிரடியாக சட்டமன்ற அவை குறிப்பிலிருந்து இதை நீக்கிறேன் அப்படின்னு உத்தரவிட்டிருப்பாரு. இந்த வீடியோவும் இந்த ஆடியோவும் டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா யார் கைக்கும் போகாம அப்படியே முடக்கப்பட்டிருக்கும். ஆனால் திமுகவில் நடப்பெறக்கூடிய அதிகார மோதலும் புறக்கணிப்புகளும் PTR அவர்கள் சொன்ன விஷயத்தை எதற்காக வீடியோ வெளியே வந்ததுன்னு தெரியல. ரெண்டாவது, PTR மட்டும் பேசின வீடியோ வந்தால் பரவாயில்ல, கூடவே PTRக்கு அறிவுரை சொல்லுகின்ற சபாநாயகருடைய வீடியோவும் வெளியே வந்திருக்கிறது. இப்படி அவை குறிப்பிலிருந்து நீக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயமா இருக்கக்கூடிய இதை எதற்காக பொதுவெளியில விட்டுருக்காங்க? இல்ல சட்டமன்ற அவை நிகழ்வுகளை நேரலை செய்யக்கூடிய அந்த தொலைக்காட்சி பொறுப்பாளர்களுக்கும் திமுக மீது அதிருப்தியா? எனக்கு என்னன்னு தெரியுங்க. ஆனா இந்த வீடியோ வெளிவந்த பிறகு எதிர்கட்சிகள் PTRக்கு நேரப்போகின்ற பரிதாபத்தை பற்றி தான் பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா ஊடகம் பொறுத்த வரைக்கும் எதையாவது சொல்லி இதை திசை திருப்பிவிடும், மக்கள் மனங்கள்லேருந்து மறக்கடிச்சிடுவாங்க. ஆனால் எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் இதையெல்லாம் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டு, எப்பா PTR அன்னைக்கு ஒரு 30,000 கோடின்னு சொன்னாங்க, அது PTR வாய்ஸ் இல்லைன்னு சொன்னாங்க, அப்புறம் யாருடைய வாய்ஸ் என்று திமுக வந்து பார்த்தீங்கன்னா உறுதிப்படுத்தவே இல்லை. திமுகவில் இருக்கக்கூடிய சபரீசன் மற்றும் உதயநிதி ஸ்டாலின் மீது அபாண்டமாக பழி சொல்லி அந்த ஆடியோ வந்தது. அந்த ஆடியோவில் பேசுறது யார் என்று கண்டுபிடிச்சி அவங்களுக்கு உரிய தண்டனையை திமுக பெற்று தந்திருக்க வேண்டும். ஆனால் PTR மட்டும் ஃபைனான்சில் இருந்து ஐடி துறைக்கு மாற்றி விட்டு அந்த போலி ஆடியோ வெளியிட்டவனை கண்டுபிடிக்கவே இல்லை. அப்போ PTR அவர்களுடைய ஆடியோ தானோ அப்படின்னு அன்னைக்கும் பேசினாங்க. இப்பொழுதும் PTR அவர்கள் கலகத்தை உண்டாக்கி இருப்பதனால இப்போதும் மீண்டும் விவாதிக்கப்படும். இப்போதாவது சொல்லுங்க, அந்த ஆடியோ PTR இல்லைன்னா வேற யாருது அப்படின்னு எதிர்கட்சிக்காரங்க கேட்க போறாங்க. திமுகவுக்கு PTRால் மீண்டும் ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலை வந்திருக்கிறது. இவன் திருந்த மாட்டான், இவன் வாயை வச்சு சும்மா இருக்க மாட்டான். தேர்தல் நெருக்கத்தில் வேற இருக்குது. பதவியை பிடிங்கிட்டோம்னா மதுரைக்காரங்க யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. பதவியை பிடுங்கலாமா இல்லை அப்படியே சமாளிச்சுக்கின்னு அவரை அமைச்சர்களே வச்சிருக்கலாமா அப்படின்னு திமுக யோசிக்கும். இப்போ பேசினவன் அடுத்த அமைச்சரவை கூட்டத்திலையோ இல்லை அடுத்த சட்டமன்ற கூட்டத்திலையோ இன்னும் அதிகமாக பேசிவிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு திமுக வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்கும். ஸோ மொத்தத்தில் PTRக்கு இனிமே திமுகவில் சரியான இடமோ சரியான பொறுப்புகளோ இருக்காது. அடுத்த முறை சட்டமன்றத்தில் வருவதற்கான, சட்டமன்ற உறுப்பினர் ஆவதற்கான வேட்பாளராக அவருக்கான வாய்ப்பு கிடைக்குமா என்பதே சந்தேகம்தான். ஸோ அந்த அளவுக்கு PTR வார்த்தைகள் திமுகவை காயப்படுத்தியிருக்குது, சர்ச்சை ஏற்படுத்தியிருக்கிறது, எதிர்கட்சிகளுக்கு ஒரு வாய்ப்பை உண்டாக்கி தந்திருக்கின்றார். திமுக என்ன முடிவெடுக்க போகுது என்பதெல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.